வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாலா. இது நம்மளோட channel footprints by Bala. So இன்றைக்கி வந்து நம்ம ஊரில் இருக்கோம், நம்மளோட வில்லேஜ் காக்கநல்லூரில் இருக்கோம். இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாய்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு நொங்கு வெட்ட போகிறோம். ஏன்னா இந்த மாதிரி நொங்கு சீசன் வந்து மே மாதம் ஜூன் மாதம் வந்து நிறைய நொங்கு பதினி இதெல்லாம் இருக்கும். இப்போ உங்கள் காட்டுக்குள்ளே இருக்கிற பனையில் போய் நாங்கள் நொங்கு வெட்டி சாப்பிட போகிறோம். வயக்காட்டு வழியாக தான் நாங்கள் இப்போ போய்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து சீசன் இல்லைங்கிறதுனால எல்லோரும் அறுத்து முடிச்சுட்டு வயல்லாம் உழுது போட்டிருக்காங்க. இந்த வழியாக போய் நாங்கள் நொங்கு வெட்டி சாப்பிட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா இருக்கு பாருங்கள், அதான் எங்கள் ஊர். அந்த டவர், செல்ஃபோன் டவர்லாம் இருக்குல்ல, அதுக்கு மேற்க இருக்கிறது வந்து மேற்கு தொடர்ச்சி மலைகள், பாபநாசம், குற்றாலம். இந்த நேராக பார்த்தீங்கன்னா அதான் பாபநாசம். இந்த பக்கம் அப்படியே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா இதுதான் குற்றாலம். அப்படியே போகலாம் வாங்க. இந்த வழியாக தான் போகணும் நொங்கு வெட்டதுக்கு.
என்ன ஏதோ ஒரு ஆச்சு தான் வயலில் ஏதோ செய்து இப்போ வீடியோ என்ன
பையன் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோட பயங்கரமான ஃபேனுன்னு நினைக்கிறேன். நான் இங்கே தான் பெரியம்மா.
சரி ஐயா, எப்போ வந்த?
நேற்று வந்தால் நல்லா இருக்கியா?
உன் பிள்ளை சும்மா இருக்காதா?
எல்லாரும் நல்லா இருக்காவோ?
ஆ, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கியா? என்னது உளுந்தாயுதியா?
ஆமாம். இல்லை.
இங்கே பா இங்கே பாருங்கள் நண்பர்களே, இதுதான் நீங்கள் சாப்பிட்ற உளுந்து. இந்த உளுந்து செடி வந்து கோடை காலத்தில் அந்த தண்ணி வராத டைமில் போடுவாங்க. இப்படி தான் இருக்கும் அது பார்க்குறதுக்கு. இது வந்து இந்த கருப்பு கலரில் இருக்கிறது வந்து நெத்துன்னு சொல்லுவாங்க. அதாவது உளுந்து காஞ்சதுக்கப்புறம் வந்து இதை அப்படி எடு இதை ஆஞ்சி அங்கே போய் வந்து உடைச்சாங்கன்னா உள்ளேருந்து உளுந்து இருக்கும் பாருங்கள். இது வந்து பச்சை கலரில் இருக்கும். இது வந்து இன்னும் நெத்தாக மாறலை. நெத்தாக மாறினா தான் வந்து இதுலேருந்து உளுந்து வந்து நம்ம எடுக்க முடியும். இந்த நொங்கெல்லாம் எதுக்கு இப்படி கீழே போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து கடுக்கான்னு சொல்லுவாங்க. இதில் இருக்கிற நொங்கு வந்து கொஞ்சம் முத்தி போயிருக்கும், அதை நாங்கள் வந்து சாப்பிட முடியாது. அதனால் நேற்று வெட்டி சாப்பிட்ட பசங்க இதெல்லாம் அப்படியே போட்டு போயிருக்காங்க. இப்போ நான் வந்து நம்ம ஸ்குவாடை இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுதேன். இதுதான் நம்ம அண்ணன் பையன், இவன் பேர் பாலு. போடா. இது நம்மளோட இன்னொரு அண்ணன் பையன், இவன் பேர் வந்து மனோ.
வாங்க நிக்க
ம் இது வந்து நம்ம சித்தப்பா பையன், இவன் பேர் வந்து பவின். இது நம்ம மச்சான் பையன், இவன் பேர் அபினேஷ்.
இங்கேயோ சும்மா யாரு ஆஃப் பண்ணி டயலாக் சொல்லு.
ஆமாம், இப்போ யாரில் பணம் ஏற போகிறா? இல்லை மொட்டை யாரில்?
அவன் யாரும் தெரியாது.
யார் தெரியாதுண்ணா, சாப்பிட்றதுக்கு தான் வந்திருக்கேன்ல. நீடா உனக்கு பால் தான் ஏறுவேண்ணா.
எனக்கு யாரும் தெரியாது. எனக்கு பால் தான் இருக்கும். சரி, நான் யாரும்
பால் யாருன்னா உங்கள் அப்பாலாம் என்னையெல்லாம் ஏசுவான்,
அது பிரச்சனை இல்லை, எல்லாம் சொல்லிக்கலாம்.
ஏதாவது சொல்லிடுவியா? இல்லை.
வீடியோ மட்டும் அப்படி வீடியோ போனேன், உள்ள வீடியோ போனேன்.
பால் பால்.
கலந்த அடக்கு பாரு, அந்த அடக்கு போய் தரோம்.
இங்கே பாருங்க, அந்த பனையில் தான் வெட்ட போகிறோம். இது நமக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் பணம் தான். அவனுக்கு அவன்கிட்ட பார்த்தாம்னா சொல்லிக்கலாம், சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசிக்கிடுவோம். ஏறிடுவல்லா?
ஆ ஏறுவேன்,
உயரமாக இருக்கே.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
சரி சரி சரி, பார்த்து யாருன்னா இதுக்கு தான் ஒல்லியாக இருக்கணும். நம்ம அண்ணன் பையங்கள்லாம் ஒல்லியாக இருக்காங்க, கப்பு கப்புன்னு ஏறுதாங்க. நம்மளால் அந்த பனையில் காப்பனை கூட போக முடியாது.
பார்த்துன்னா ஏற முடியலன்னா இறங்கி வந்துரு, சரியா?
அலே
ம். இல்லை அங்கே இதை விட கட்டப்பனையாக தானே இருக்கும்.
ஆமாம்,
அது நொங்கு என்ன நினைக்க முடியும்?
இல்லை அப்படியே மட்டை பிடிக்க வழி இருக்கா? ஆ,
ஹைப்ரிட் நொங்கு புறாமே.
ஹைப்ரிட்டுனா?
ஒரிஜினல் நொங்கு.
ம்.
நயா நொங்கு. அது இல்லல
ஆ, அது இல்லை மெய்ப்பழம்.
இது பேர் உன்னிப்பழம் தானே?
இதுதான் மெய்ப்பழம். என்ன இருக்குல்ல,
இந்த இருக்குல்ல, இதுதான்பா.
இந்த பழம் பேர் வந்து உன்னிப்பழம். இதை நாங்கள் சின்ன வயசில் ஆடு மேய்க்கிறப்போ வந்து சாப்பிடுவோம். இது சாப்பிடறதுக்கு நல்லாயிருக்கும்.
இந்த மெய்ப்பழமே நல்லா இருக்கும்.
இதுக்கு செத்துறாதீங்க அவன் சொல்லுவாரு.
ஆ
இந்தா இருக்குல்ல மெய்ப்பழம்,
ஆ ஆ.
உலகத்துல
அடுத்து இந்த பழம் பழம் பேர் என்ன பேர்? பூலாத்தி பழம்.
மைப்பழம் அது.
மை பழமா?
ஆ, செடி பேர் தான் புலத்து செடி.
ஓ, பூலாத்தி செடி மை பழம். என்ன இருக்குது பாருங்கள், இதில் உள்ள பழம் அங்கே ஒன்று ஒன்று இருக்கா?
சீசன் இல்லை,
ஆ, என்ன இருக்குது பாருங்கள்.
அந்த அதுல இருக்கும்ல, அதுல அடிச்சு
இதை அழுத்துனா அப்படியே மை வரும். ஆ, பார்த்தீங்களா? அதனால் வந்து இதில் வந்து மை பழம்.
மையிலேருந்து தான் தயாரிக்க மையிலேருந்து தான் தயாரிக்காங்கன்னு சொல்லுங்க. இவாட கடுக்கான்
எடுத்துட்டு வா
கடுக்கான்ட்டியாடா.
இப்படி.
வெட்டியா இல்லை
நொங்கா,
அது ஒரு நிமிஷம் நில்லா.
இல்ல இல்ல
எடுத்து வா, எடுத்து வா.
ஏ நின்றா, மேலையில எட்டி விடுறாத.
எப்படிடா விட்டோம்? லூசாடா நீனா?
இதுவாடா கடுக்கான். குறும்பா இருந்தாலும் கடுக்கா இருக்காடா.
இதாடா கடுக்கான், இந்தாடா கடுக்காங்கய்யா. கொஞ்சமே மனசாட்சி ஜனமோ நயா நொங்கு
நயானொங்கா, நயானொங்கு. ஆ சரி சரி, வெட்டு வெட்டு வெட்டு.
இங்க வந்து விழும்போது பரப்புல.
மேல உழப்புது.
ஆத்தடி, அங்கே ஒன்று கிடக்கு பாருல. காலைல வந்துட்டோ.
ஆமா,
ஏ ஓரமன்ல உங்கள் அப்பா வேற பார்ப்பான்.
எவ்வளவு
பெரிய ஆள் யாராவது இருந்தாலும் அடுத்தவங்க புனையில சொல்லாமல் ஏறலாமா? ஏதாவது ஒரு நொங்கு வெட்டினா ஒரு ஒரு கொலையை வெட்டினா சொல்லிக்கலாம். ஏன்னா நான் தான் வெட்டினோம்னு சொல்லலாம். இங்கே எல்லாத்தையும் வெட்டினேன்னா எல்லாம் ஆள் நிற்காங்க, தலையில் வெட்டி போட்டுறாத.
சொல்லுதான் போருன்னு. இப்போ பாரு எப்படி இருக்குன்னு.
ம்
சரியான கூடாது.
அடா.
இதெல்லாம் ஜம்மு.
ஆ, எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
இன்னும் முக்காசி எடுக்கலாம்.
ஏ பாவி, ஏ கிளாஸ் நொங்கா இருக்க என்ன?
ஒரிஜினல் நொங்கு, ரோஸ் நொங்கு.
ஒரிஜினல் நொங்குன்னு
நொங்குனாலே நொங்குனாலே நாங்க தான், நாங்க தான் நொங்கு. தரமா தரமா இருக்கும் நொங்கு போறாங்க.
நம்ம தான்.
நம்ம தான் எப்போதுமே.
இப்பண்ணு அப்பண்ணு அங்கதான் பயப்படாத.
நல்ல நொங்கு தாண்டி.
ஓகே, யார் அந்த பெரியம்மா கொடுத்துருத்தியா? இதுதான் வந்து ரோஸ் நொங்கு. இங்கே பாருங்கள், ரோஸ் கலரில் இருக்குது பாருங்கள். இதுதான் நயா நொங்கு. டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்கும் ரோஸ் நொங்கு. இன்றைக்கி எங்கள் லக்கு எங்களுக்கு ரோஸ் நொங்கே கிடச்சிருச்சு,
நாட்டு நொங்கு.
நாட்டு நொங்கு.
என் மூஞ்சில எரிஞ்சிட்டாதீங்களா?
அவன் எனக்கு மண்டையில் வெட்டி வந்தா நினைக்க தெரியல.
இல்லை இதை எடுத்து போடு. நான் இது ரெண்டு.
என்ன பண்ணோம்? சாப்பிடாம வாங்கணும்டா. என்ன
இல்லை இது மூணு எடுத்து போடு. இது மூணு நொங்கு. இந்த ஃபஸ்ட்டு மூணு கிடக்குது.
உள்ள அடங்குனா நிறைய
இதுக்குள்ளே
அந்த அந்த சைடு ரெண்டு ரெண்டு குளம் விழுந்துச்சு.
என்னமா இருக்கீங்க?
வெட்டி விட்டுற பயம்.
பொருடா மண்டையில போட்டுரு.
ஏல பைய போடல.
ஆ அருவா அங்க தூக்கி வயக்காட்டுக்குள்ள தூக்கி போடு.
இல்ல மண்டையில இருந்து போட்டுறாதே.
ஆ போடு, தோப்புக்குள்ளே போடு.
தோப்புக்குள்ள போட்டா தெரியாத பொறு அராம்.
போடல போடல.
நொங்கு இது நொங்கு தானே? எத்தனை கிடக்கு?
அண்ணா நொங்கு வேட்டை ஆரம்பம்.
போடுறா பையன், இங்க ஒண்ணு ஒண்ணு போடுறா.
இறங்கிட்டானா? மெதுவா பால்.
ஏழுக்குள்ள இருக்குடா, கொஞ்சம் இங்க தள்ளியே பறக்கி போட்டிருக்கலாம்னா.
சோப்புல ஒன்று தெரியுமா மணினே?
ஆ தோப்புக்குள்ளே கொண்டு போயிடும்.
ஏ அப்பா, அப்ப எதுக்குடா இங்க சமந்தது?
சும்மா எடுத்து போட்டு விடுண்டா, அப்பதானே சமக்கலாம்.
நொங்கு சாப்பிட்றது ஈஸி இல்லை, ஏறுறது எவ்வளோ கஷ்டம் பாருங்க.
நீங்க ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு போயிருவீங்க.
ஆமாம், பத்து ரூபாய்க்கு மூணு காயின்னு வாங்கியிருந்தோம். ஆனால் அதுக்கு ஒரு சின்ன பையன், ஒரு ஸ்கூல் படிக்க பையன் எவ்வளவு போராட வேண்டியதாக இருக்குது. ஓகேவா பாலு, வாய்ப்பு இருக்கா? இறங்கிட்டு போயா பார்த்து. என்ன
அது அவன் பண்ணல, களவு பண்ண களவு களவு பண்ண
என்னது களவு படை? களவு படையாக இருந்தா எந்த படையாக இருந்தானா
நம்ம பணம் தான், நம்ம ஊரு யாரு கப்பா?
நம்ம தான்.
ஆ நம்ம தான்.
நொங்கு பயிலுவடா,
அண்ணா வந்துட்டா சிங்கம்.
ம்
நொங்கு பயிலுவடா. ஏ இந்த களவு கிலோவும் போட்டுறாத. நொங்கு
சூப்பர். இங்கே பாருங்க, டீஷர்ட்டை காட்டுறேன், முன்னாடி காட்டு. இங்கே பாருங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கானு. நம்ம நொங்கு சாப்பிடணுங்காண்டி நம்ம பையன் இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கான். நன்றி சொல்ல பாலுக்கு.
நன்றா தம்பி வாழை.
காலில் உள்ள, அவன் காலில் உள்ள, காலில் உள்ள.
என்ன தூக்கிட்டு போயிடலாம். உருண்டை மட்டும் தூக்கி போடு.
ஆமாம், உளுந்தது மட்டும் அந்த சாரத்தில்.
இதை வச்சிரு பாலா.
ஏலா உதிர்ந்ததை மட்டும் சாரத்தில் இல்லைங்க, கொலையாக இருக்கிறத வந்துட்டு அப்படியே தூக்கிட்டு வாங்க.
அண்ணா அண்ணா போடு போடு போடலாம்.
ஏலா அப்படி வேண்டாமில்ல, விரிச்சு வச்சு ரெண்டு பேர் தூக்கிட்டு வாங்களே.
இப்படிதானே ஈஸி கொண்டு வரதுக்கு.
ம்
எப்படி இந்த இது மாதிரியா?
அது நாங்க பாரு
ஏன் சாரம் கிழிஞ்சிடுதுன்னு வச்சுக்கோ உங்களை.
மொட்டை சரத்து கொண்டு போயிரு.
யாருக்குன்னு அது
வரல உள்ள
ம் ம்
கிழிஞ்ச நேரம் தான். புடியண்டா வைனி
ம் பாவி இவங்க சாரத்தை கிழிச்சிருவாங்க போல தெரியுதே.
ஜான அவ்வளோதான்.
கவலையை போன கிரவுண்டு கொண்டு போறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
என்னது?
நொங்க பிற களவாண்டாச்சு.
நல்லா ஊத்தூர்ல ஒண்ணு நல்லா இருக்கு. ஊத்தூர்ல உருட்டி விட்டதே வசமா நீங்க எழுத்து போடுறதுல ஒழுங்கா.
தூக்கிடுவீங்களான்னு பாரு. இது போதும், இது போதும்.
ஏலா சாரம் கிழிஞ்சிரும்ல.
நாங்க ரெண்டு பேரும் கொண்டு போயிருவோம்.
இன்னொரு சாத்து எடுத்தாங்க.
ஏலா சாரம் கிழிஞ்சிரும்.
மேல அவ்வளோதான், இனிமே பூரா கொலை தான்.
குழந்தாமண்ணே. ஏய் கிடக்குடா ஒன்று ரெண்டு.
நொங்க சீட்டியா டக்குன்னு சாப்பிட்டோம்.
அண்ணா
இன்னொன்று கொண்டு போல.
ஏலா நீ ரெண்டு கோலையை வச்சுக்கல, அஞ்சு கோலை ஆறுமோ, நீ ஒரு கோலையை தான் வச்சிருக்க.
வாங்கடா போவோம், வாங்கடா.
போங்க போங்க,
ஏலா அண்ணா அந்த இது
நான் கொண்டு சொல்றேன்.
இன்னும் இன்னொரு கொலை கிடக்கல.
இந்தாடா இந்தா.
இது வந்து நம்ம பையங்க உதுந்த நுங்கெல்லாம் எடுத்து கட்டிட்டாங்க சாரத்தில். அதாவது சாரம்னா என்ன சொல்லுது, லுங்கி. நம்ம லுங்கியில் கட்டிட்டு போகிறாங்க. நம்மளும் வந்து ஒரு நொங்கை வந்து ஷோல்டரில் வச்சு கொண்டு வர சொல்லியிருக்காங்க. வாங்க கொண்டு போவோம். ஏல என் கண்ணாடி யார்கிட்ட இருக்கே? இவன்கிட்ட இருக்குமோ? எல்லாம் இங்கே ஒரு நொங்கு கிடக்கல, இங்கே ஒரு நொங்கு கீழே கிடக்கு. போட்டு போயிருப்பானா இல்லை அங்கே உளுந்ததான்னு தெரியலை. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெட்டின இடத்துல சாப்பிட்டோம்னா நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்க, எவனோ வெட்டி தின்றுருக்கான்னு சொல்லி. அதனால் வேறு தோப்பில் கொண்டு போய் சாப்பிட போகணும். எங்கே பனைமரம் இல்லையோ அங்கே கொண்டு போய் சாப்பிட்டுட்டு அடையாளமே தெரியாத மாதிரி இதுதான் தடயத்தை மறைக்கிறது. இதெல்லாம் வந்து கிராமத்தில் நடக்கிற ஒரு ரெகுலர் ஆக்டிவிட்டி. எங்கேயாவது போய் நொங்கை வெட்டி திம்போம். இப்போ அந்த நொங்கை நம்ம வெட்டாமல் விட்டுருந்தாலும் வம்பா போயிருக்கும். வம்பா போகிறதுனா வேஸ்ட்டாக போயிருக்கும். ஏன்னா பெரிய ஆளுங்க யாருமே அந்த மரத்தில் ஏற முடியாது. நம்மளை மாதிரி நம்மளை மாதிரி இல்லை, நான் கூட்டிகிட்டு வந்த மாதிரி சின்ன பசங்க மட்டும்தான் அதில் ஏற முடியும். அதனால் இன்றைக்கி ஒரு அருமையான நொங்கு வேட்டை இருக்குது, வாங்க போய் வெட்டி சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், இதுதான் எங்கள் ஊர் ஆறு. இந்த ஆற்றோட பேர் பார்த்தீங்கன்னா கடனா நதி. இதுக்கு அந்த பக்கம் எங்கள் ஊரில் உள்ள வடக்கு பொத்தை. ஆமாம், இதில் வந்து அந்த கிரானைட் கல்குவாரி இருந்தது. இப்போ இங்கே நிறைய அசம்பாவிதங்கள் நடந்ததுனால அதை மூடிட்டாங்க. இது வந்து பலாமரம் தான்ல?
ஆமா இந்தா இருக்குடா பலாப்பழம்.
இந்த இருக்கானே பலாப்பழம். என்ன இருக்கலாம் பலாப்பழம்.
ஆமாம், பலாமரம். இந்த பலாப்பழத்தெல்லாம் போட வேண்டாம்.
பலாப்பழத்தை போட்டுருமா?
எத்
களவு பலாப்பழம்
போட்டுறாமத்துக்கு ஒன்னியரா நம்ம தீருவாங்க.
எல்லாத்தையும்
ஆமாம், நான் உட்காந்தாச்சு.
அதான் பழுத்து போய் கிடக்கல.
யார் வெட்ட போகிறா? நீ வெட்ட போறியா? ஏழு இவனுக்கு மொட்டை மொட்டையிட கூட மொட்டை ஒரு வேலையும் பார்க்கல.
ரெண்டு பேரும் எவனும்
மொட்டை உட்காரல உட்காரல மொட்டை
என்னது எனக்கு வெட்ட தெரியாதுப்பா.
வெட்ட தெரியாது.
வெட்டது திங்க மட்டும் தெரியும்ல.
வெட்டி கொடுத்தா சூப்பரா இருக்குமா?
இதெல்லாம் போட்டு போட்டோ
அப்படின்னா போட்டோ எனக்கு அனுப்பி விடுனேன்.
ஆ சரி உட்காருங்க.
சாரம் பூரா
பாருங்க, ரோஸ் நொங்கு இப்படி தான் வெட்டணும். அருவா வந்து நல்லா இந்த மாதிரி பதமாக இருக்கணும். பாருங்க அப்படி இருக்கே. இது வந்து ரெண்டு கண்ணு நொங்கு, மூணு கண்ணு நொங்குன்னு இருக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்கு. ஆஹா, சாப் ரோஸ் நொங்கு எங்கே போனாலும் கிடைக்காது. ரோஸ் ரோஸ் நொங்கு எங்கள் ஊருக்கு வந்தால் மட்டும்தான் கிடைக்கும்.
என்ன விற்காம
ரோஸ் நாங்க
ரோஸ் நொங்கு டேஸ்ட்டே
பைப்பர் டேஸ்ட்.
அற்புதமான ரோஸ் நொங்கு, குடிச்சு பாருங்க,
அது கொடுத்தாடா அருவா எடுத்து கொடுத்துடா. அருவா எடுத்துடா. என்ன பாம்பு நாக்கு பண்ணியோட தான் அடி பார்ப்போம்.
என்னல ஒரு ஆறேன்
சூப்பர் டேஸ்ட்.
எப்படி ரோஸாக இருக்கு பாருங்க. ம் ம் இப்போ காட்டுறேன் பாருங்க.
கொண்டு வா, தரேன்.
Super taste. இந்த மாதிரி நொங்கு எங்கள் ஊர்லேயே கிடையாது. எங்கள் லக்கு இன்னைக்கு எங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பால் தேங்க்ஸ்டா. ஓகே.
நொங்கு பா நொங்கு இடம் சொன்னது நான்.
ம்
சும்மா இருக்கு பாரு, அதை காட்டு.
இங்கே பாருங்க.
ஆட்டு நொங்கு அது.
ம்
ம் இதில் அப்படியே தண்ணி தெறிக்குது, எடுக்க முடியாது.
ம் ம்
சாட்டிஸ்ஃபேக்ஷனாக. ம் அவன் சீவேல எடுப்பா, தண்ணி தெறிக்க மாதிரி.
பால் ஒரே தட்டில்
இங்கே வாழ, கிட்ட வாழ.
நீ வெட்டுற மட்டும் வாழை எங்க
அது துண்டங்கடா, மண்ணுக்குள்ள ஏன்டா போடுதீங்க?
பல அண்ணனு தலை
பிங்க் நுங்கா
ம் ரோஸ் நொங்கு ஹாட்டு
ஆட்டு கலரில்
ஹாட். ஆமாம், இங்கே பாருங்க, ஹாட் மாதிரி இருக்கா?
ஆட் ஆட்டு மாதிரி எங்கள இருக்கு.
இதான் ஹாட் நுங்கு. என்ன இருக்குல்ல அந்த பக்கம் இருக்கு.
கண்ணு தெரியுதா தெரியல உனக்கு?
கண்ணு என்னதுடா வச்சிருக்கா?
ம் சாப்பிட்றேன்.
ஏ ஒரு போட்டோ பிடிச்சிருப்பா அதை ஆட்டை.
வாவ். ஏழு வாய் பேசால பொட்டா. இல்லை நானும் அதே மாதிரி எனக்கு ஒன்று வெட்டி தலை குடிக்கிறது.
சரியான நொங்கு இது ரோஸு.
அப்படியா? சரி.
ஏழை இவனுக்கு வெட்டி விடுங்கடா, அவன் காதை போடுறான்.
இங்கே பாருங்க எந்த அளவுக்கு ஒரு பிங்க் கலரில் ரோஸ் கலரில் இருக்குன்னு. இந்த மாதிரி நொங்குலாம் கிராமத்தில் மட்டும்தான் கிடைக்கும்.
ஐயோ அம்மா வெட்ட பாரு பவினு வெட்டா.
நீங்களாம் வெளியே பார்க்கவே முடியாது. அதனால் இந்த மாதிரி நொங்குலாம் வேணும்னா எங்களோட கிராமத்துக்கு வாங்க. அது வர்றதுக்கு முன்னாடி எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போனா தான் இந்த மாதிரி நொங்கு உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து வெள்ளை நொங்கு, நீங்கள் வெளியெல்லாம் சாப்பிடுவீங்கல்ல அந்த மாதிரியான நொங்கு. இது வந்து ரெண்டு கன்று நொங்கு. இந்த பக்கத்தில் இருக்கு பாருங்கள், இது வந்து மூணு கன்று நொங்கு. சாப்பிடு. என்னது எல்லாம் ஒழுங்காக உட்காந்து தான் குடியேன். எல்லாமே எப்படி சம்மணம் போட்டு குடிக்கான். இந்த ஒயின் ஷாப் வாசலில் உட்காந்து கட்டிங் குடிக்க மாதிரி உட்காந்துருக்க. எல்லாம் எப்படி இருக்கே பாலே?
சூப்பரா இருக்கு, அருமையா இருக்கு.
ம்
நொங்கு அருமையா இருக்கு. நொங்குனாலே நாங்க தான், நாங்க தான் நொங்கு. நொங்கு பயிலுவடா.
சரியான டேஸ்ட் நண்பர்களே, ரோஸ் நொங்கு தரமா இருக்கு.
பவினே
நொங்கு டேஸ்ட்டு.
நொங்கு டேஸ்ட்டு. சரி அப்படியா?
நொங்கு டேஸ்ட்ல வாய் வளருது உனக்கு.
லைன்ல கரெக்டா இருந்தா நொங்கு பயிலுவா. லைன்ல கரெக்டா இருந்தா நொங்கு வருங்க உங்களுக்கு.
ஓகே.
பாருங்க நண்பர்களே, நம்ம பையங்களோட சேர்ந்து நொங்கு வெட்டி சாப்பிட்டாச்சு. எல்லாமே அருமையான நொங்கு. நான் உங்ககிட்ட காட்டின மாதிரி ரோஸ் நொங்கு, ரோஸ் நொங்கு இல்லை, ரோஸ் நொங்கு டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. எல்லோரும் எப்படி உறிஞ்சி உறிஞ்சி குடிச்சிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நொங்கு சாப்பிடணும்னா எங்கள் வில்லேஜுக்கு வாங்க, நாங்கள் வெட்டி தர்றோம். அது யார் பணையாக இருந்தால் என்ன, வெட்டி தருவோம். வர்ற பிரச்சனை எல்லாம் நம்ம பணம் தான்.
பணம் பூரா நம்ம பணம் தான்,
ஊரில் இருக்கிறது எல்லாம் நம்ம தான், நம்ம தான் சொல்கிறா.
நம்ம தான்.
நம்ம தான். எப்பொண்ணு அப்பொண்ணு லைன்ல கரெக்டா இருந்துக்காங்க.
நம்ம நம்ம தான். சரி, ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Footprints by Bala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye guys, see you.